Hi friends, welcome to Lora kitchen. இன்றைக்கி நம்ம வீட்டில் லஞ்சுக்கு ஏற்ற ஒரு சூப்பரான ரெசிபி பார்க்கலாம் வாங்க.
ஹாய் மக்களே, welcome to Lora kitchen. இன்றைக்கி நாம் சோயாபீன்ஸ், கேரட், உருளைக்கிழங்கு போட்டு லஞ்ச் ரெசிபிக்கு ஒரு சூப்பரான சாதம் செய்ய போகிறோங்க. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு ஒரு குக்கர் வச்சு ஒரு குழிக்கரண்டி எண்ணெய் ஊற்றிருக்கேங்க. அது கூட ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்திருக்கேங்க. ஒரு துண்டு பட்டை, அடுத்தது பிரியாணி இலை, கல்பாசி, கிராம்பு, அடுத்தது ரோஸ் பெட்டல் சேர்த்திக்கலாங்க. ஏலக்காய் சேர்த்திக்கலாங்க. அடுத்தது பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சிருக்கேன், சேர்த்திக்கலாங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டுங்க. வெங்காயம் எந்த அளவுக்கு வதங்குதோ அந்த அளவுக்கு நமக்கு இந்த சாதம் ருசியாக கிடைக்கும். வெங்காயம் நல்லா வதங்கி கண்ணாடி பதம் வந்துருச்சுங்க. இப்போ இஞ்சி பூண்டு விழுது சேர்த்திக்கலாம். இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா கலரி விட்டாச்சுங்க. இப்போ மல்லி புதினா கழுவி நறுக்கி வச்சிருக்கேன், சேர்த்திக்கலாங்க. வெங்காயம், இஞ்சி பூண்டு, மல்லி புதினா நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ தக்காளி சேர்த்திக்கலாம். தக்காளி வதங்கிருச்சுங்க. இப்போ தேவையான மசாலா பொருட்கள் சேர்த்திக்கலாம். மஞ்சள் தூள் 1/4 ஸ்பூன், மிளகாய் தூள் 2 ஸ்பூன், பிரியாணி மசாலா 1 ஸ்பூன், மல்லித்தூள் 1 ஸ்பூன். மசாலா பொருட்கள் எல்லாமே சேர்த்திட்டோம். எண்ணெயில நல்லா வதங்கட்டுங்க. இப்போ இந்த ஸ்டேஜ்ல நெய் 1/2 ஸ்பூன் சேர்த்திக்கலாங்க. தேங்காய் எண்ணெய் 1 ஸ்பூன் சேர்த்திக்கலாங்க. இந்த நெய்யும் தேங்காய் எண்ணெயும் எதுக்கு சேர்க்கிறோம்னா இந்த சாப்பாட்டோட ருசியை தூக்கி கொடுக்குங்க, அதுக்காக தான். வெறும் கேரட் உருளைக்கிழங்கு வச்சு இவ்வளோ ருசியா நம்மளால செய்ய முடியுமா அப்படிங்கிற அளவுக்கு நல்லா இருக்குங்க. இப்போ நறுக்கி வச்ச கேரட் உருளைக்கிழங்கு சேர்த்திக்கலாம். அடுத்தது நான் சோயா சங்க்ஸ் ஏற்கனவே ஊற வச்சு அலசி எடுத்து வச்சிருக்கேங்க, அதுவும் சேர்த்திக்கலாம். சோயா சங்க்ஸ் வந்து ஆப்ஷன் தாங்க. என்னோட பையனுக்கும் எனக்கும் இது ரொம்ப பிடிக்கும், அதனால சேர்த்திக்கிறோம். சேர்த்தி நம்ம வதக்கி வச்சிருக்க மசாலா கூட நல்லா சேர்ற மாதிரி கலந்து விட்டுருவோம். மசாலாவோட பச்சை வாசம் அனைத்தும் போயிருச்சுங்க. இப்ப இந்த சாதத்துக்கு தேவையான கல்லுப்பு சேர்த்திக்கலாம். சாதத்துக்கு தேவையான கல்லுப்பு. நான் எப்பயுமே உப்பு அளந்து போட மாட்டேங்க. நான் எனக்கு மனக்கணக்கு தான், அந்த கணக்கு வச்சு நான் போட்டுருவேன். ஒரு பரட்டு பரட்டி விட்டுட்டு இப்ப ஊற வச்சு கழுவி ரெடியா எடுத்து வச்சிருக்கேங்க. சாப்பாட்டு அரிசி தான், அந்த சாப்பாட்டு அரிசி சேர்த்திக்கலாம். நான் இன்னைக்கு 1.5 டம்ளர் அரிசி போட்டிருக்கேங்க. 1.5 டம்ளருக்கு 3 டம்ளர் தண்ணி, அதுதாங்க கணக்கு. 3 டம்ளர் தண்ணி சேர்த்திக்கலாங்க.
3 டம்ளர் தண்ணி சேர்த்து நல்லா கிண்டி விட்டுருவோம். இப்போ உப்பு செக் பண்ணிக்கலாங்க. உப்பு பர்ஃபெக்டாக இருக்குங்க. கொஞ்சம் புளிப்பு சுவைக்காக ஒரு ஸ்பூன் லெமன் சேர்த்துறேங்க. இதுவும் ஆப்ஷனல் தான், உங்களுக்கு பிடிக்கும்னா நீங்கள் சேர்த்திக்கோங்க. அவ்வளோதாங்க. விசில் போட்டு 3 விசில் விட்டுறலாங்க. சாப்பாடு வெந்தோடனே நான் உங்களுக்கு காட்டுறேன். மூடி வச்சு விசில் போட்டுடலாங்க.
இப்போ 3 விசில் வந்துருச்சுங்க. விசில் அடங்கினோன்னா உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். விசில் அடங்கிருச்சுங்க. இப்போ பரிமாறிடலாம். இந்த சாதத்துக்கு எப்பயும் போல் தயிர் பச்சடிங்க.
என்னடா சோயாபீன்ஸ் எப்படி சுடாது ஓப்பன் பண்ணோன்னா?
அப்படி இல்லைன்னா கத்திரிக்காய் ரைத்தா வச்சு சாப்பிட்டா ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. பாருங்க, ஆவி பறக்க தம் உடைச்சாச்சு சாதம். இப்போ தட்டில் பரிமாறிக்கலாம். வாங்க எல்லாரும் சாப்பிட்லாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். இந்த வீடியோவை நீங்கள் லைக் பண்ணும்போது ஹைப் அப்படிங்கிற ஆப்ஷன் காட்டுங்க. ஹைப்பும் டச் பண்ணிடுங்க. ஹைப் டச் பண்ணும்போது 1.1K points காட்டுங்க. இந்த வீடியோக்கு பாயிண்ட்ஸும் கொடுத்துருங்க. Thank you for வாட்சிங்.